குலதெய்வம் கோவிலுக்கு வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே அந்த இடத்துல கோவில் இல்லை, வெறும் சிலை மட்டும் வச்சு சும்மா ஒரு ஓலை குடிசை மாதிரி வச்சு கும்பிட்டுட்டு இருந்தோம். பட் ஆனால் இப்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு 20-30 வருஷத்துக்கு மேலே இருக்குது அந்த கோவில். பட் இப்போ தான் எல்லாரும் சேர்ந்து ஒரு சின்னதாக ஒரு கோவில் மாதிரி கட்டலாம் அப்படிங்கிற பிளானுக்கு வந்திருந்தோம். ஸோ எல்லாம் அதெல்லாம் ஓகே ஆயிடுச்சு, கட்டிட்டாங்க. ஓரளவுக்கு 95% வேலை முடிஞ்சிருச்சு. பட் இப்போ என்னென்னா எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸும் பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாம் ஒரே கலர்ஸ் ஷர்ட் போடணும் அப்படின்னு ஒரு இது ட்ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாமே அதை ஃபாலோ பண்ணணும் ஊரில் இருக்க மொத்த பேருமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபேமிலி கோவில். அதனால வந்து அந்த ஃபேமிலியில் இருக்க எல்லா பசங்களும் ஒரே மாதிரி ஷர்ட் போடணும் அப்படின்னு இருந்தது. சரி ஓகே அப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் நான் என் லைஃப்பில் வந்து ஸ்கூல் படிக்கும்போது ஷர்ட்டு தைச்சு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஷர்ட்டை தைச்சதே கிடையாது, வாங்கி தைச்சது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ இப்போ என்னென்னா இன்னும் ஒரு 2-3 நாள் தான் இருக்குது திருவிழாக்கு. ஸோ அதுக்குள்ளே இப்போ ஆல்ரெடி ஒரு வாரம் ஆயிடுச்சு அவங்க கொடுத்து அந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டாங்க. பட் ஆனால் சோம்பேறித்தனத்தால் நான் அதை கொடுக்கவே இல்லை, தைக்கவும் இல்லை, எதுவும் பண்ணல. இப்போ திடீர்னு ஞாபகம் வந்து இப்போ லவ்வர்ஸ் டேலாம் வந்ததால் கடையில் கொஞ்சம் நான் பிஸியாக இருப்பேன். ஸோ அதனால் நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அப்புறம் பிளான் ரொம்ப மோசமாயிடும். அப்புறம் வந்து ஷர்ட்டை வந்து நான் அந்த மெட்டீரியலை வந்து போத்திக்கிட்டு போகிற மாதிரி ஆகிடும், போட்டு போகணும். ஸோ அதுக்காக இங்கே வீட்டு பக்கத்துலேயே ஒரு டெய்லர் இருக்கார், அவர்கிட்ட கேட்டேன், ஒரே நாளில் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்காக இப்போ நான் போகிறேன். அங்கே என்னென்ன நடக்குதுன்றதை உங்களுக்கு லைவாக ஃபுல் அண்ட் ஃபுல் அப்டேட் பண்ணுறேன். Wait and see.
இதுதான் அந்த சட்டை கலரு. கோவில் ஃபங்க்ஷனுன்றதுனால கொஞ்சம் மங்களகரமாக இருக்கணுன்றதுக்காக மஞ்சள் கலர் செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ நாளைக்கு வாங்கிக்கலாம் இல்லைன்னா நாளைக்கு நைட்டு போல் வரவா இதே டைமா?
நாளைக்கு நைட்டு வந்துடுங்க.
நாளைக்கு நைட். ஆ சரி. எத்தனை மணிக்கு க்ளோசிங்னா கடை?
9 மணி.
சரி ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மோசமான அனுபவம். மோசமான அனுபவம்னு சொல்ல முடியாது, ரொம்ப நான் மொக்க வாங்கின அனுபவம். இன்றைக்கி வீடியோ போடுறதுக்கு எதுவுமே இல்லையே. சரி வந்து இந்த ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணுற வீடியோ போடலாம் அப்படின்னு நானும் என்ன பண்ணேன், உங்களுக்கு தெரியும் முன்னாடியே சொல்லியிருந்தது தான். ட்ரெஸ் எல்லாம் எடுத்து டெய்லர் ஷாப்பில் போய்ட்டு டெய்லர்கிட்ட அங்கே எப்படிலாம் அளவு எடுத்தார், அவங்கக்கிட்ட பேசினது, அந்த கான்வர்சேஷன் எல்லாமே ரெக்கார்ட் பண்ணலான்ட்டு ஸ்டாண்டில் செட் பண்ணி வச்சுட்டேன். ஆனால் வந்து ஸ்டார்ட் பட்டனை அழுத்த மறந்துட்டேன். ஸோ நான் பேசின ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரமாக ஸோ ஸ்டார்ட் பட்டனை அழுத்தவே இல்லை. ஸோ எடுத்த வீடியோ எல்லாமே வேஸ்ட்டு. ஸோ நாளைக்கு மறுபடியும் வேறு ஏதாவது நான் பண்ணுவேன், பண்ணுறத வீடியோவாக எடுத்து போட ட்ரை பண்ணுறேன். ஒரே அசிங்கமாக போச்சு குமார்.
இவ்வளோ மோசமாக நான் எப்பயுமே பண்ணதில்லை. ஆனால் அது வேற நிறைய அவர்கிட்ட கேள்வியெல்லாம் கேட்டேன், இது எப்படி வரும் அது எப்படி வரும் அப்படின்னு. சரி ஓகே, இது ஒரு டைப் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ்னு வச்சுக்க வேண்டியதான். ஸோ இதோட நாளைக்கு மறுபடியும் வேறு வீடியோ போடுறேன். ஒரு சட்டை தைக்கிறதுக்கு 400 இருக்கலாங்க, 400 ரூபா. எனக்கு தெரிஞ்சு நான் ஷர்ட் வாங்கியிருக்கேன் 400 ரூபா கொடுத்து, பட் தைக்கிறதுக்கு கொடுத்ததே இல்லை. பட் ஆனால் ஓகே தான். சரி, நாளைக்கு மறுபடியும் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன் guys. Bye bye, have a nice day.